Hello everyone, welcome level two clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம patta transfer பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காகவே patta டிரான்சாக்ஷன் ஆகும். அதுவும் சில விதிமுறைகள்லாம் இருக்குது. ஸோ எந்தெந்த பட்டாலாம் ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த G O எண்பத்தி நாலு பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த எண்பத்தி நாலு G O பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதில் வெளியானது. ஸோ இதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். The survey online patta transfer system automatic mutation of land records in not involving subdivision cases அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆன்லைனில் பட்டா மாறும்போது, அதாவது நாட் இன்வால்விங்காக இருக்கலாம், அதே மாதிரி சப்டிவிஷன் இல்லாதது, ஃபுல்ஃபில், இந்த மூணுமே ஒரே சேம் டைப் தான். ஸோ இப்படி இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக patta transfer ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆன்லைனில் பட்டா மாறும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு வகையான பட்டா வந்து மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஃபஸ்ட்டு கேசஸ் பார்த்தீங்கன்னா கோர்ட் ஆர்டர் மூலமாக வந்து நம்ம patta transfer பண்ணுறோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லீகல் ஏர், அதாவது வாரிசுதாரர், அதாவது இறப்புச் சான்று வச்சுட்டு நம்ம இதை பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மாறாது. ஸோ சொத்து வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணும்போது, அதாவது sub register ஆஃபீஸில் நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது மட்டும்தான் வந்து இது ஆட்டோமேட்டிக்காக மாறும். ஸோ அதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த G O எண்பத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபதில் இந்த G O வந்து இதுக்காகவே வந்து ஒரு ஸ்பெஷல் கேஸாக விட்டுருந்தாங்க. ஸோ அதுலேயும் ஒரு ரெண்டு கேசஸ் இருக்குது. என்ன அப்படின்னா சப்டிவிஷன் அப்படின்னு சொல்லுவோம், உட்பிரிவுடன் கூடிய அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஃபுல்ஃபில், அதாவது not involving அப்படின்னு சொல்லுவோம், உட்பிரிவு அற்ற, not involving patta transfer அப்படிம்போம். சப்டிவிஷன்னா இன்வால்விங் patta transfer அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சப்டிவிஷன் அப்படிங்கிறது ஒன்று, சப்டிவிஷன் அல்லாதது ஒன்று, சரிங்களா? ஸோ சப்டிவிஷன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு ஏக்கர் இருக்குது, ஒரு ஒரு ஏக்கர் இருக்கிற ஒரு இடத்த ஐம்பது சென்ட் மட்டும் நான் வாங்கினேன் அப்படிங்கிற பட்சத்தில் அது சப்டிவிஷன் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது உட்பிரிவுடன் கூடிய அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஃபுல்ஃபில், அதாவது not involving சொல்லுவோம், not subdivision அப்படிங்கிறது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஏக்கர் இருக்குது, அந்த ஒரு ஏக்கராவே நான் அப்படியே வாங்கிட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து ஃபுல்ஃபில் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது not involving patta transfer அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல்ஃபில், அதாவது not involving patta ட்ரான்ஸ்ஃபரை யாரெல்லாம் ஆத்தரைஸ் பண்ணுவான், யாரெல்லாம் பேக் அண்ட் செக் பண்ணுவான் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். The revenue official process them workflow in respect of online patta transfer applications not involving subdivisions. The workflow consists of village administrative officer and zonal deputy tahsildar, whether in zonal deputy tahsildar is approving authority. The village administration officer is verify the back end documents அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபுல்ஃபில் not involving அல்லது உட்பிரிவு அற்ற அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உட்பிரிவு அற்ற பட்டா மாறுதலில் நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் விஏஓ வந்து நம்மளோட டாக்குமெண்ட்ஸ் கொடுக்குற டாக்குமெண்ட்ஸை வந்து பேக் அண்ட் டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணுவார். ஸோ அவரை வெரிஃபை பண்ணி முடிச்சதுமே பார்த்தீங்கன்னா அடுத்தது ஜோனல் டெப்டி தாசில்தாருக்கு போகும். ஸோ அவர் என்ன பண்ணுவார்னா, ஸோ விஏஓ கொடுத்து அந்த பேக் அண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்ரூவிங் அத்தாரிட்டியாக வந்து அவர் இருப்பார், அதாவது அப்ரூவல் கொடுக்கறதுக்கு அவர் இருப்பார், சரிங்களா? இதுதான் வந்து not involving patta transfer அப்படிங்கிறது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன்.
Involving patta transfer அப்படின்னு சொல்லுவோம், உட்பிரிவு உடன் கூடிய அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பேர் வந்து ஆத்தரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபிர்கா சர்வேயர், ஃபிர்கா சர்வேயர் வந்து அந்த சர்வே நிலத்தை அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் லேண்ட் ரெக்கார்ட் டிராஃப்ட்ஸ்மேன் வந்து ஸோ அதை அவர் வெரிஃபை பண்ணிவிட்டு அடுத்து ஹெச்எஸ்ஸு, ஸோ இவங்க எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா தாசில்தார் வந்து வெரிஃபை பண்ணுவார். ஸோ ஆன்லைனில் நம்ம அடுத்தடுத்த ஆன்லைனில் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மூணு பேருமே ஃபிர்கா சர்வேயராக இருக்கட்டும், லேண்ட் ரெக்கார்ட் டிராஃப்ட்ஸ்மேனு, ஹெச்எஸ், இவங்க மூணு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா மூ அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகும். இவங்க மூணு பேரும் ஓகே கொடுத்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கடைசியாக ஃபைனலாக வந்து தாசில்தார் வந்து வெரிஃபை பண்ணுவார். ஸோ தாசில்தார் வந்து அப்ரூவிங் அத்தாரிட்டியாக வந்து செயல்படுவார். ஸோ கடந்த ரெண்டு வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபிர்கா ஒர்க்கையும் அந்த ஃபிர்கா சர்வே பண்ணக்கூடிய அந்த ஒர்க்கையும் சப்டிவிஷன் ஒர்க்கை இருக்கட்டும், அது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விஏஓ கிட்டேயே கொடுத்துட்டாங்க. ஸோ எங்களுக்கு மல்டி ஃபங்க்ஷன் ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபிர்கா ஒர்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சப்டிவிஷன் ஒர்க்காக வந்து விஏஓ கிட்டேயே கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ அடுத்தது கம் டு the point, அடுத்து ஜியோ பற்றி நம்ம ஷார்ட்டாக வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா registration office இல் ரிஜிஸ்டர் பண்ண பட்டா மட்டும்தான் நான் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ரெண்டாயிரத்தி மூணில் தான் தமிழ் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் வந்து கொண்டு வந்தாங்க. அதில் தான் எல்லா பட்டாவுமே மாறாது. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் அந்த ஒரு ஏக்கர் அப்படின்னு சொன்னேன்ல, not involving transfer patta. So அது பார்த்தீங்க அப்படின்னா நான் வேறு ஒரு நபர்கிட்டருந்து அந்த இடத்த வாங்கினாலும் சரி, ஸோ பாட்டியோட சொத்து எனக்கு அப்படியே செட்டில்மெண்ட்டாக கொடுத்தாலும் சரி, இல்லை அப்பா இறந்துட்டாங்க, ஸோ அக்கா இருப்பாங்க, ஸோ அக்கா வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற கேஸாக இருந்தாலும் சரி, இது எந்த எல்லா கேஸுமே பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் ஆக போகிறப்ப மட்டும்தான் மாறும். சரிங்களா? இந்த தமிழ் நிலம் வெப்சைட்டில் விஏஓ ப்ளஸ் ஜோனல் டெப்டி தாசில்தார் கொடுக்கறதுக்கு பதிலாக ஆட்டோமேட்டிக்காக பட்டா வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா not involving அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஏக்கர் இருக்குன்னா அந்த ஒரு ஏக்கராயுமே நான் அப்படியே வந்து வாங்கிக்கிறது. ஸோ இதில் வந்து தனியாக சப்டிவிஷன் பண்ணாமல், அதாவது ஒரே சர்வே நம்பர் பட் சப்டிவிஷன் பண்ணாமல் நான் அப்படியே வாங்கிக்கிறது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து ஆட்டோமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு நாலு கேசஸ் இருக்குது. ஸோ இந்த நாலு கொஸ்டின்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி நம்ம பட்டா ட்ரான்ஸ்ஃபர் அப்போ ரிஜிஸ்ட்ரேஷனில் அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆத்தரைஸ் ஆகிறதுக்கு ஒரு முக்கிய வழிவகுக்கும் அப்படின்னே சொல்லலாம். So since the process of registration has already has been computerized using STAR two point zero, while registering landed properties, the following five questions shall be posed the registration authority using yes or no radio buttons. So இந்த ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா எஸ் ஆர் நோ மாதிரி தான் இருக்கும். ஸோ எதெல்லாம் எஸ் வருது, ஸோ எதெல்லாம் நோ வருது, நம்ம எப்படி கொடுக்கணும், ஸோ அங்கே பட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறப்போ ஸோ நம்ம ஏதாவது சேஞ்சஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத இது பார்ப்போம். ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா whether the seller's name matches with the land owner's name in the online patta அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விற்கிறவங்களோட பெயரையும் அவங்களோட பெயர் மேட்ச் ஆகுதா பட்டாவில் இருக்கிற மாதிரி அப்படின்னு பார்க்கணும். ஸோ அதுக்கு ஆன்லைனில் வந்து ஆப்ஷன் கிடைக்கிது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சர்நேம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சர்நேம் அப்படின்னா நம்மளோட பெயருக்கு பக்கத்தில் வருது, அந்த ரெட்டி அந்த மாதிரிலாம் வருதுலாம், அந்த மாதிரி இருக்கிற நம்ம பேருக்கு பின்னாடி. ஸோ அவங்களோட ஆதார் கார்டில் வந்து அப்படி இருக்காது.
ஸோ சிலருக்கு வந்து இருக்கும், சிலருக்கு இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா மேட்ச் ஆகாது. ஸோ இவங்களோட பட்டாவில் இருக்கிற பேரும் இவங்களோட ப்ரூஃபில் இருக்கிற பேரும் வந்து மேட்ச் ஆகாது. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்கே ஜென்யூன் ஓனர் இவங்க தானா ஸோ அப்படின்னு சொல்லிட்டு மேனுவலாக அவங்க வந்து எஸ்ன்னு கொடுப்பாங்க. ஸோ அங்கே நோன்னு தான் வரும். பட் ஜென்யூன் ஓனர் அப்படின்னா அவங்க வந்து மேனுவலாக கொடுக்குறது எஸ் அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா whether the survey number, subdivision number and area mention in the registration document match within the online chitta அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து ஆட்டோமேட்டிக்காக, அதாவது சர்வே நம்பராக இருக்கட்டும், subdivision number, area mention, register documents, so எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சிட்டாவில் வந்து ஆட்டோமேட்டிக்காக மேட்ச் ஆயிரும். ஸோ அதனால் இது பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ன்னு தான் வரும். ஆன்லைன் ஆட்டோமேட்டிக்னா கம்பல்சரி இது எஸ்ன்னு தான் வரும். ஸோ தேர்டாக பார்த்தீங்கன்னா whether there is no encumbrance of the property. So அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வில்லங்கச்சான்று வில்லங்கச்சான்று இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இது வருமா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ் ஓகே அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆட்டோமேட்டிக்காக வந்து இது ஆன்லைனில் வரங்காட்டி எஸ் அப்படின்னு தான் வரும். சரிங்களா? இதில் நோன் ஆப்ஷனே வராது. ரெண்டாவது மூணாவது கம்பல்சரி எஸ்ன்னு தான் வரும். ஸோ அதுக்கடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா whether the seller and buyer have consented to provide the Aadhaar number and mobile number. அதாவது அவங்களோட ஒப்புதல் படி தான் நீங்கள் மொபைல் நம்பரு ஆதார் நம்பரும் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்குது. கம்பல்சரி அவங்களோட ஒப்புதல் இல்லாமல் நம்ம அதை பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ அதனால் அது எஸ்ன்னு தான் வரும். ஸோ அதுக்கடுத்த ஃபிஃப்த் ஒன்று, whether the buyer already has patta number in the same village, if yes enter the existing patta number. அதாவது ஃபிஃப்த் ஆப்ஷன் என்ன அப்படின்னா நான் இருக்கிற வில்லேஜில், அதாவது இப்போ வாங்கக்கூடிய பட்டாவுக்கு ஆல்ரெடி எனக்கு வந்து அந்த வில்லேஜில் ஏதாவது பட்டா நம்பர், அதாவது நான் ஏதாவது சொத்து வச்சுருக்கேன், அதுக்கு பட்டா நம்பர் இருக்கா அப்படின்னா ஸோ எஸ் அப்படின்னா எஸ் கொடுக்கணும். சரிங்களா? எக்ஸிஸ்டிங் பட்டா நம்பர் இருந்தது அப்படின்னா எஸ் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி எஸ் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் கிரியேட் ஆன அன்னைக்கு ஈவினிங்கே பார்த்தீங்க அப்படின்னா பட்டா வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லேயே ரிஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அன்னைக்கு ஈவினிங்கே வந்து நமக்கு டாக்குமெண்ட்ஸ் க்ரியேட் ஆன அடுத்த ஒரு சில மணி நேரங்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங்கே வந்து பட்டா வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் பட்டா ட்ரான்ஸ்ஃபரை எப்படி என்ன வழிமுறைகள்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இது மாதிரி உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல் வேணும் அப்படின்னா நம்ம லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டா சம்மந்தமான ஏதாவது நகல் எடுக்கணும் அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஸோ பட்டா நகலை ஆன்லைனில் நம்ம சர்வீஸாக எடுத்து கொடுப்போம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.